நம்ம வந்து சுண்டைக்காய் வத்தல் போட போகிறோம். சுண்டைக்காய் வந்து முத்தி இருந்ததுன்னா அதை வந்து சாம்பாருக்குலாம் நல்லா இருக்காது. இந்த மாதிரி வத்தல் போட்டு வச்சுட்டா சூப்பராக இருக்கும். தேவையானப்ப வறுத்துக்கலாம். வத்த குழம்பு வைக்கலாம், தயிர் சாதத்துக்கு அந்த மாதிரி இதை வறுத்துட்டு வந்து தொட்டும் சாப்பிட்லாம். அதை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சுண்ட சுண்டைக்காய் வந்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீத்துட்டு அரிஞ்சு எடுத்துக்கலாம். தேவையான இருக்கிறத அரிஞ்சு எடுத்துட்டு இதில் வந்து தயிர் அப்படின்னா மோர் கெட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, மோர் ஆக்கி விட்டாலும் பரவாயில்ல. கொஞ்சமாக மோர், கல்லுப்பு, இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கூடவே நாங்கள் முதல்ல கொஞ்சம் போட்டோம், எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா இதை எடுத்து வந்து வெயிலில் காய வச்சுக்கலாம். இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். இதை வந்து வெயிலில் காய வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நாள் மட்டும் வெயிலில் காய வச்சு எடுத்து மறுபடியும் இதில் இருக்க தண்ணி கொஞ்சம் வந்திருக்கும், உப்புலாம் போடுறதால அதிலே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் டே காய வைக்கும்போது வந்து அந்த தண்ணி இல்லாத அப்படியே எடுத்துக்கலாம்.
வந்து நேற்று போட்ட சுண்டைக்காய் பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது மோரில். உப்பு மோரில் நல்லா ஊறினது வந்து இன்றைக்கி நல்லா வெய்ய காயறதால ஒரு தட்டில் எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஊறி இருக்குது, நைட் ஃபுல்லாக ஊறிச்சு. இது நல்லா ஊறிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த மோரில் போட தேவையில்ல, அப்படியே காய வச்சு காய வச்சு எடுத்து வைக்கலாம். நல்ல வெயிலாக இருந்தால் ரெண்டு நாள்லேயே காஞ்சிரும். வெயில் வந்து மூடி மூடி காயறதால ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு டே இப்படி தான் இருக்குது. இன்றைக்கி காய வச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு.
வந்து காய வச்சு எடுத்தப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது. இதை வந்து ஒரு யானத்தில் போட்டு மூடி வச்சிடலாம். மறுநாள் வந்து காய வச்சுக்கலாம். ரெண்டாவது நாள் எடுத்து வெயிலில் வச்சுருக்கேன் பாருங்கள். வெயில் நல்லா காயுது. இது நல்லா காயட்டும். ஈவினிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டாவது நாள் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் ஈரப்பதத்தோடு இருக்குது. இன்னும் ரெண்டு நாள் காய வச்சு எடுத்தால் போதும், நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். இப்போ பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. இது இன்னும் ரெண்டு நாள் காஞ்சதுன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். அவ்வளோதான், நம்மளோட மோர் மோரில் போட்ட சுண்டைக்காய் வத்தல் ரெடி. இது வந்து வத்த குழம்பு வைக்கலாம், ச தயிர் சாதத்துக்கும் அப்படியே வறுத்து தொட்டும் சாப்பிட்லாம். இதை வச்சு ஒரு நாள் வத்த குழம்பு வீடியோ போடலாம்.